ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லி விதை பனங்கற்கண்டு இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து வெளியேற்றணும். இல்லை அப்படின்னா அது உயிருக்கே கூட வந்து ஆபத்தை ஏற்படுத்திடுங்க. நம்மளுடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற உறுப்புகளையும் எடுத்துகிட்டு போகிற ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அது அடைப்பை வந்து உண்டு பண்ணிருங்க. அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா உடலில் ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக கிடைக்காதுங்க. ரத்த ஓட்டத்தில் தடை வந்து ஏற்பட்டுரும். ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை வந்து காட்டுங்க. அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து நீங்கிருங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்குதை எப்படி கண்டுபிடிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிகுறி எப்படி இருக்கும் அப்படின்னா, இது உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, மூளைக்கு சரியாக ரத்த ஓட்டம் கிடைக்காதுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கவாதம் கூட வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக கிடைக்குதோ அப்போ மூளைக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடும். அதனால் பக்கவாதம் வந்து வருங்க. எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பை உண்டு பண்ணும்போது உடல் வந்து அந்த உடலில் உள்ள உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் இருந்த ரத்தம் நல்லா கிடைக்காது. அதனால் உடம்புல எப்போதுமே வந்து ஒரு தெம்பே இல்லாமல் இருக்கும், எப்போதுமே சோர்வாகவே இருக்குங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா சுவாசிக்கிறதுலையும் சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சிச்சு அப்படின்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காது. அதே மாதிரி வந்து சுவாசிப்பதிலையும் சிரமம் இருக்கும், மூச்சு விடுறதுலையும் சிரமம் இருக்கும். இதுதாங்க நரம்பு அடைப்போட அறிகுறிங்க. அப்புறம் கீழ் முதுகு பகுதியிலேருந்து வலி வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இதயத்துக்கு வந்து ரத்த ஓட்டம் சரியாக கிடைக்காம அடைப்பு வந்து ஏற்பட்டுரும். முதுகு தண்டுவடத்திற்கு இந்த இடையில இருக்கக்கூடிய வட்டு பகுதி வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு பயங்கரமான வலி இருக்கும். அப்படி உடையும் போது பார்த்தீங்கன்னா கைகால் மற்றும் நரம்புகளில் அடைப்பு இருந்தது அப்படின்னா கைகால் மரத்து போகிற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். கைகால் வந்து கடுமையான வலி வந்து உங்களுக்கு இருக்கும். கைகாலை லேசாக கூட அசைக்க முடியாது. அந்த தசைகளில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயங்கரமான வலி வந்து இருக்கும். அதே மாதிரி தாங்க இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் வந்து ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிக அளவு தேங்கி அடைப்பை வந்து உண்டு பண்ணி இருக்குன்னு அர்த்தங்க. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்றுறதுக்கு இந்த ரெமடியை நீங்கள் குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே கரைஞ்சி வந்து வெளியேறிடுங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள் என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தது மல்லி விதைங்கிற உங்களுக்கு தனியாக விதை, அப்புறம் வந்து உங்களுக்கு கற்கண்டுங்க. இது வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை எடுத்துக்கோங்க. 2.5 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்து அதை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து கொதிக்க விடுங்க. இந்த கொத்தமல்லி விதைன்ற தனியாக விதையில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து வந்து நிறையவே இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நார்ச்சத்தும் இருக்கிறதுனால நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கிறோம். உங்கள் உடம்புல உள்ள அங்கங்கே தேங்குள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த மல்லி விதையில் இருக்குதுங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொத்தமல்லி விதையை போட்டுக்கோங்க. நரம்புகளில் அடைப்பை போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையும் வந்து போக்கக்கூடியது இந்த ரெமடிங்க. நரம்பு அடைப்பை சாதாரணமாக நினைக்காதீங்க. அது ரொம்ப சிம்பிளான ரெமடி தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணுறது. ஒரு ஸ்பூன் அளவு வந்து கொத்தமல்லி விதையை போட்டு தண்ணியில் போட்டு 2.5 டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு குடிக்கணுங்க. உங்களுக்கு நரம்பு சம்மந்தமான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு போக்கிருங்க. நரம்புகள் வந்து நல்லா செயல்பட ஆரம்பிக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதையும் வந்து உங்களுக்கு தடுத்துரும். அதை பார்த்தீங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஒரு ஸ்பூன் அளவு வந்து கற்கண்டு போட்டுக்கோங்க. இதை எப்போ குடிக்கணும் அப்படின்னா காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. தொடர்ந்து 7 நாளைக்கு வந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள், நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அதிகமாக படியும். அப்புறம் வந்து அதிகமாக புகை பிடிக்கிறவங்களுக்கு, மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்களுக்கு நரம்புகளில் அடைப்பு வந்து உண்டாகும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே தாராளமாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் குடிக்கலாங்க. காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.